வணக்கம். தேர்தல் தொடர்பான புகார்கள் விதிமுறைகள் குறித்து ஒன்று எட்டு சைபர் சைபர் நான்கு இரண்டு ஐந்து ஒம்பது ஏழு ஆறு ஒம்பது என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் புகார் தெரிவிக்கலாம் என சிதம்பரம் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் அரியலூர் மாவட்ட ஆட்சியரும் சிதம்பரம் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலருமான ஆனி மேரி சொர்ணா தலைமையில் தேர்தலின் போது அரசியல் கட்சி கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் யார் யாரிடம் செய்யலாம், அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள், வேட்புமனு தாக்கலின் போது எத்தனை பேர் வர வேண்டும் என்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் உள்ளிட்ட அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சிதம்பரம் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் ஆனி மேரி சொர்ணா, சிதம்பரம் தொகுதியில் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரியலூர், ஜெயங்கொண்டம், பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள குன்னம், கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம், காட்டூர் மன்னார்கோவில், புவனகிரி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியுள்ளது. வாக்காளர்கள் வாக்களிக்க வசதியாக ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பது வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு ஆண் வாக்காளர்களும் ஏழு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஆறு பெண் வாக்காளர்களும் மூன்றாம் பாலினத்தவர் எண்பத்தி ஆறு வாக்காளர்கள் என மொத்தம் பதினஞ்சு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வாக்காளர்கள் உள்ளனர். வாக்குச்சாவடி மையங்கள் அனைத்து தயார் நிலையில் உள்ளது. வாக்குச்சாவடி மையங்களில் குடிநீர், மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகளை கண்காணிக்கும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பறக்கும் படைகள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் தேர்தல் நடத்தை விதிகள் மீறல்கள், பணம் மற்றும் பரிசு பொருட்கள் கொண்டு செல்லுதல் ஆகியவற்றை கண்காணித்து அதன் பேரில் நடவடிக்கை எடுப்பார்கள். சிதம்பரம் தொகுதியில் அந்தந்த மாவட்ட த- தலைநகரங்களில் வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை அறியும் இயந்திரம் ஆகியவை தயார் நிலையில் உள்ளது. முதல் கட்ட பரிசோதனையும் முடிவடைந்துள்ளது. மேலும் அரியலூர் மாவட்டத்தில் தேர்தல் குறித்த புகார்கள், விதி மீறல்கள் குறித்து புகார் அளிக்கவும் மற்றும் தேர்தல் சம்பந்தமான சந்தேகங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ளும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கக்கூடிய ஒன்று எட்டு சைபர் சைபர் நான்கு இரண்டு ஐந்து ஒம்பது ஏழு ஆறு ஒம்பது என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் செயல்பாட்டில் உள்ளது. இதில் வாக்காளர்கள் தங்கள் புகார்களை தெரிவிக்கலாம். மேலும் பதட்டமான வாக்குச்சாவடிகள் குறித்து கண்டறியப்பட்டு வருகிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அமைதியான முறையில் தேர்தலை நடத்துவதற்கான அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்றைக்கு தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டு அந்த தேர்தல் நடத்தை விதிகள் இன்னைக்கு அமலுக்கு வந்திருக்கிறது. இது வந்து இருபத்தி ஏழு சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதிக்கு இங்கே இந்த அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் அதுக்கு ஆர்ஓ. அது வந்து ஆறு அசம்பிளி கான்ஸ்டியூன்சிஸ் அதில் இருக்குது. ஆறு சட்டமன்ற தொகுதிகள் குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில். இந்த ஆறுலையும் சேர்த்து நமக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது வாக்குச்சாவடிகள். அதில் வந்து ஆண் வாக்காளர்கள் வந்து ஏழு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு, பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி இரநூத்தி ஆறு, மூன்றாம் பாலினம் டிரான்ஸ்ஜெண்டர் வந்து எண்பத்தி ஆறு, அப்புறம் பதினஞ்சு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு மொத்த வாக்காளர்கள். இதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே ஆயத்த பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு இது மூன்று மாவட்டத்தை கவர் பண்ணி வருது. அதில் வந்து எல்லா போலிங் ஸ்டேஷன்ஸும் இப்போ நம்ம ரெடியாக இருக்குது. அதில் உள்ள அந்த basic minimum facilities, assured minimum ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய தண்ணீர், ரேம்ப்பு, எலக்ட்ரிசிட்டி இது போன்ற அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திலும் அவங்களுக்குரிய இந்த அந்தந்த தொகுதிகளுக்கு ஜோனல் ஆஃபீஸர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இன்னையிலேருந்து அந்த பறக்கும் படை F S T, S S T, static surveillance டீம்னு சொல்லுவாங்க, அதுவும் வீடியோ சர்வேலன்ஸ் டீம் மூணும் வந்து இந்த நிமிடத்துலேருந்து இந்த நேரத்துலேருந்து அது செயல்பாட்டுக்கு வருகிறது. அவங்க வந்து தொடர்ந்து இந்த தேர்தல் நடத்தை விதிகள் மீறுதல்கள் ஏதாவது இருக்கா மீறல்கள்னு சொல்லிட்டு அதை வந்து கண்காணிப்பாங்க. நமக்கு வந்து இந்த தேர்தல் நடத்துகிற போலிங் பர்சனை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்திலையும் சரி எல்லா மாவட்டங்களிலும் எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. எல்லாம் அந்த டேட்டா பேஸ் எல்லாம் நம்ம வாங்கி ரெடியாக வச்சுருக்கிறோம். அதே மாதிரி அந்த இவிஎம் மற்றும் விவிபேட் எல்லாம் ஏற்கனவே வந்து ஃபர்ஸ்ட் லெவல் செக்கிங் சொல்லுவாங்க, எஃப்எல்சி எல்லாம் முடித்து எல்லாம் செக் பண்ணி அந்தந்த மாவட்ட அந்த தலைநகரத்தில் அவங்க வந்து ரெடியாக வச்சுருக்குறாங்க. நம்ம வந்து ரேண்டமைசேஷன் பண்ண உடனே அந்தந்த தொகுதிகளுக்கு ஆறு தொகுதிகளுக்கும் அதை பிரித்து கொடுக்கப்படும். அங்கே ஸ்ட்ராங் ரூமில் வச்சு அதை வந்து அதுக்கப்புறம் அவங்க போலிங் ஸ்டேஷன் வைஸ் வந்து அதை பிரித்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரேண்டமைசேஷனுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய அந்த ஃபஸ்ட் லெவல் செக்கிங் முடித்து எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறது. அதே போல் நமக்கு வந்து இங்கே கண்ட்ரோல் ரூம் ஒன்று நம்ம அரியலூரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டோல் ஃப்ரீ நம்பருக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே கண்ட்ரோல் ரூமில் நம்ம ஸ்டாஃப் த்ரூ அவுட் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு வந்து நம்ம ஸ்டாஃப் வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறோம். தேர்தல் சம்பந்தமான எவ்வித புகார்களோ இல்லை தேர்தல் சம்பந்தமான எந்த வந்து அவங்க கொரிஸ் அவங்களுடைய சந்தேகங்களையோ அதில் தீர்த்துக்கலாம். One eight zero zero four two five nine seven six nine அந்த நம்பருக்கு வந்து அது கட்டணமில்லா தொலைபேசி. அதில் தொடர்பு கொண்டால் இருபத்தி நாலு நேரமும் அட்டன் பண்ணுவாங்க. உங்களுடைய புகார்களை பதிவு பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் தேர்தல் சம்மந்தமாகவோ இல்லை எலக்ட்ரல் ரோல் சம்மந்தமாகவோ வாக்குச்சாவடி ச தொடர்பாகவோ எது தொடர்பாக தேர்தல் தொடர்பான எல்லா சந்தேகங்களும் அதில் வந்து செய்யப்படும். வல்னரபிள் பூத்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ விஎம் த்ரீன்னு சொல்லி அந்த மூன்றாம் கட்ட இப்போ ஜோனல் ஆஃபீஸர்ஸ் அப்ட அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். அதே போல் போலீஸ்லேயும் செக்ட்ரல் ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் இந்த ரெண்டு மூன்று நாட்கள் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்து மூன்று நாட்களுக்குள்ளே அதை வந்து ஃபைனலைஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அந்த கிரிட்டிக்கல் வல்னரல் பூத்ஸ்க்குரிய என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கணுமோ தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கிறபடி அதுக்கு வேண்டிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.